இல்ல நான் பெத்ததும் அப்படிதான் இருக்கு வந்ததும் அப்படிதான் இருக்கு இப்ப என்ன செய்யறிய நான் உள்ள வந்த உடனே பாத்திரத்தெல்லாம் போட்டு உட உடனே உடைக்கிய என்ன கோவனாலும் யாங்கிட்ட காட்ட வேண்டியதுனே அதுக்கு ஏன் பாத்திரத்தை போட்டு இப்படி உடைக்கிய அம்மா நீங்க தான் மகாராணி ஆச்சே எப்ப எழுந்திருச்சு வருவியே நாங்க காத்து இங்க ஒரு சம பாத்திரம் கிடக்கணும் அதை விளக்காம இப்படி நாரிவே கிடக்கணும் உங்களுக்கு இப்போ இப்ப என்ன செஞ்சேன் அவங்க வேலைக்கு என்ன பண்ணடமா வேலைக்கு அனுப்பிட்டு வந்து பாத்திரத்தை கழுவேன் அதுக்குள்ள என்ன அவசரம் உங்களுக்கு அம்மா தாயே நீங்க மெதுவா வருவியே நாங்க வரைக்கும் இந்த பாத்திரத்தை அப்படியே போட்டு வச்சிருக்கணும் நான் என்ன பாத்திரத்தை கழுவ மாட்டேன்னு சொன்னேன் வந்து கழுவுதானு சொன்னேன் அதுக்குள்ள ஏன் இப்போ கோப்டே நீ எப்ப வரு நான் பாத்துட்டு இருக்கேன் அது வரைக்கும் இந்த மனுஷனுக்கு காது கேக்கா தண்ணி குடுத்தலாம் போலாம் போலாம் கேக்கறா மகன் இருக்கும்போது பேசாம இருக்குது இப்ப மகன் வேலைக்கு போயிட்டாரல நம்மளோட சண்டைக்கு வருது நான் என் மோகன் போறேன்னா உன்ட்ட சண்டைக்கு வரேன் எனக்கு வேற வேலையை இல்ல இல்ல உங்க அம்மா நான் போன பறவை அதை செஞ்சுட்டா இத செஞ்சுட்டா அப்படி இப்படின்னு எல்லா கதையும் சொல்ல வேண்டிய மோமன்டா நீ நல்லா கூட என்ன பத்தி மோமன்டா உன நான் அப்படி என்ன குடும்பப்படுத்தேன் ரெண்டு பாத்திரத்துக்கு கழுவுமே வீட்டு தூருமே வேற என்ன வேலை செய்ய சொல்லுதேன் கோயில அன்னைக்கே சொன்னா இந்த பிள்ளைய கெட்டாதா கெட்டாதேன்னு சரி இல்ல இந்த பிள்ளை சரி இல்லன்னு நான் தான் கேட்காம போய் விழுந்துட்டேன் விழுந்துச்சே என்னாலுவோ மாமியார் சரி இல்ல மூலியே சரி இல்லன்னு நான் தான் மாப்பிள்ளைக்கு பார்த்த உடனே நல்லா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டேன்

உங்களை என்ன குடும்பம் படிச்சிட்டேன்னு அழுதுட்டு இருக்கிய என்ன பேசி பேசிட்டு உடனே பாத்திரத்தை உடச்சது யார் நீங்க இதன சண்டையை ஆரம்பிச்சது நீங்க இதன உங்களுக்கும் ஒரு முகம் இருக்குதுன்னு செய்தா அவள உன் மாமியார் இப்படி உடனே நீங்க பொறுப்பீலா உடனே போய் அவன் நல்லா இருக்குது உனக்கு பிடிக்கலையா வாங்கிட்டு நான் பேசிட்டு இருக்கேன் தேவையில்லாம எழுதிட்டு இருக்கேன் நீ அழுதழு பிரச்சனை பண்ணி பண்ணியே என் மொவன் இந்த வீட்டுக்கு வரதே மீறிச்சுட்டாள ஒண்ணு ஒன்னா சொல்லி கொடுத்து என் மொவனையும் மொவலையும் பிரிச்சுட்டிய ரெண்டு பேரும் அக்கா தம்பி பியாச மாட்டேன் தான் மோவனையும் மொளலையும் பிரிச்சேன் அக்கா தம்பியும் பிரிச்சு விட்டுட்டேன்